அனைவருக்கும் வணக்கம். ஆஸ்ட்ரோ வெற்றிவேலன் சென்னையிலேருந்து. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரியன் கர்மா உள்ள நபர்களுக்கு ஸ்பெஷல் டிப்ஸ் ஒன்று பார்க்க போகிறோம். என்ன ஸ்பெஷல் டிப்ஸ்னால் ரொம்ப சிம்பிள். சூரியன் கிட்டேருந்து நமக்கு ரெண்டு விதமான எனர்ஜி வருது. ஒன்று வந்து லைட் எனர்ஜி, இன்னொன்று ஹீட் எனர்ஜி. இதில் அதாவது ஒளி மற்றும் சூடு, வெப்பம், இது ரெண்டு வருது. இதில் சூடை கம்மி பண்ணிவிட்டு ஒளியை அதிகப்படுத்துங்க, உங்களோட வாழ்க்கை பிரகாசமாக மாறும். இதுதான் கான்செப்ட்டு. அது எப்படி அதிகப்படுத்துறதுன்னா ரொம்ப சிம்பிள். சூரியன் கர்மா உள்ள நபர்களுக்கு இன்பார்ன் குவாலிட்டிஸ் என்ன இருக்கும்னா, அட்மினிஸ்ட்ரேஷன் ஸ்கில் மற்றும் மருத்துவ திறன், மருத்துவ குணப்படுத்தும் மருத்துவ சக்தி, இது ரெண்டுமே இருக்கும். இதில் அட்மினிஸ்ட்ரேஷன் ஸ்கில்லை பொறுத்த வரைக்கும், அதாவது நிர்வாகத்திறனில் ரெண்டு இருக்குது, அத்தாரிட்டி அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி. அத்தாரிட்டினா அதிகாரம் பண்ணுறது, ரெஸ்பான்சிபிலிட்டினா பொறுப்புணர்வோடு இருக்குது. இதில் அத்தாரிட்டியை வந்து கொஞ்சம் மினிமலாக, அதாவது இந்த அயன் பாக்ஸுக்கெல்லாம் ஒரு கண்ட்ரோல் இருக்கும் பார்த்தீங்களா? அதாவது நைலான் துணிக்குன்னா ஒரு ஒரு ஹீட் எனர்ஜி வைக்கணும். ரஃப் அண்ட் டஃப், அதாவது ரொம்ப ஹார்டான மெட்டீரியல், ஒரு மாதிரி ஜீன்ஸ் பேண்ட்டு அப்படின்னா கொஞ்சம் நிறையா ஹீட் வச்சுக்கலாம். அந்த மாதிரி அத்தாரிட்டியை வந்து எந்த இடத்துல எந்த அளவுக்கு காமிக்கணுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் கண்ட்ரோல் வைக்கிற ஒரு கெப்பாசிட்டி உங்களுக்கு இருக்கும். அதை வந்து இம்ப்ரூவ் பண்ணுங்கள். அதே நேரத்தில் லைட் எனர்ஜியை இம்ப்ரூவ் பண்ணுங்கள். லைட் எனர்ஜினா நிர்வாகத்திறன், எதை எப்போ செய்யணும், எதை எப்படி செய்யணும், எதை முதல்ல செய்யணும், எதை பின்னாடி செய்யணும், எந்த வழியில் போகணும், எந்த இடத்துல யாரை நிறுத்தணும், எந்த வேலையை யாரால யாரை வச்சு முடிக்க முடியும், இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்ஸ், இந்த இந்த மாதிரியான ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் ஸ்கில்லு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். இன்பார்ன் குவாலிட்டிஸ் அதை வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இம்ப்ரூவ் ஆகும். இதை பயன்படுத்தி நீங்கள் மற்றவர்களுக்கு ஒளியாக மாறும்பொழுது, இதை நீங்கள் கரெக்டான விதத்தில் அட்வைஸ் பண்ணி அதை நீங்கள் ஃபாலோ பண்ணும்பொழுதும், அதை மற்றவங்களுக்கு ஃபாலோ பண்ண செய்யும் பொழுதும் நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு ஒளியாக மாறுவீங்க. உங்களோட பிரைட் எனர்ஜி, உங்களோட லைட் எனர்ஜி அதிகமாகும். அதே நேரத்தில் உங்களோட அந்த ஹீட் எனர்ஜியும் ஒரு பாதுகாப்பு சக்தியாக மட்டும் இருக்கும், ஒரு எரிக்கிற மாதிரி ஒரு அழிக்கிற சக்தியாக மாறாது. இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களோட ஹீட் எனர்ஜியை வந்து, அதாவது அத்தாரிட்டியை வந்து லிமிட்டாக பயன்படுத்தி லைட் எனர்ஜியை வழிகாட்டுறதை சரியான விதத்தில் பிரைட்டாக ஆக்கி பாருங்கள். இதை கண்டினியூவாக செய்ய பட்சத்தில் உங்களோட பாசிட்டிவ் கர்மா, புண்ணிய கர்மா அதிகரிக்கும், உங்களோட லைஃப்பும் ஸ்மூத்தாக போகும். தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.